என் காதலி எப்படி இருக்க?
எப்படி இருக்க?
முழுசா தமிழ்ல எழுதி அனுப்புனாலும் அவங்க என்ன தப்பா நினைப்பாங்க. ஸ்டேட்டஸ் வைக்கிறப்போ இந்த வா இன் அந்த மாதிரி தமிழ் எழுத்து வச்சு வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், பூமர்னு ரிப்ளை பண்ணுவாங்க.
செமஸ்டர் எக்ஸாம்ல அவங்க வந்து அப்படியே அதை தங்கிலீஷ்ல எழுதுறாங்க.
அப்ப ஒரு ஜெனரேஷனே தமிழ் படிக்க தெரியாத ஜெனரேஷன், அதனால தான் நான் தங்கிலீஷ்ல எழுதுறேன் அப்படின்னு சொல்றீங்களா?
கிட்டத்தட்ட அந்த நிலைமையை நோக்கி தான் போயிட்டு இருக்கு.
தமிழ் ஃபுல்லா எழுது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்றனால அதை நான் வெறுத்துருவேனோ அப்படின்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் தங்கிலீஷ்ல எழுதுறதுனால என்ன பிரச்சனை?
லைக்க போடு, உனக்காண்டி தான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இது பார்க்கலே தெரியுது, இந்த பக்கம் தான் தங்கிலீஷ் எழுதுறவங்கன்ட்டு. இந்த பக்கத்துல எல்லாம் முற்றிலுமாக எதிர்க்கக்கூடியவர்களாக இருக்காங்க.
ஸ்டார்ட் பண்ணு.
என்னென்ன விஷயங்கள் எல்லாம் கூட நீங்கள் தங்கிலீஷில் எழுதுகிறீர்கள்?
கிளாஸ் ரூம்ல நோட்ஸ் கூட அதில் எழுதுவோம் சார். தமிழ்ல போனா சான்ஸ்கிரிட் அந்த இதுல வரும்போது எனக்கு அது ஷூரா தெரியாது. அந்த இடத்துல நான் தங்கிலீஷ் யூஸ் பண்ணி நான் எழுதுவேன். என்னோட நோட்ஸ்ல நான் அதை எழுதுவேன்.
டீச்சர் வந்து உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறாருன்னா அது அப்படியே நோட்ஸ் தங்கிலீஷ் எழுதுவீங்க.
ஆமா.
ஆமா ஆமா. நீங்க வாங்க.
சரீரம் இருதயம் எழுதுங்க.
சரீரம் இருதயம்
அந்த மாதிரி அதெல்லாம் சான்ஸ்கிரிட்.
அதான் சான்ஸ்கிரிட் விடா. அது இப்ப நீங்க சொல்லி தான் எங்களுக்கே தெரியுது.
நல்ல வேளை தப்பிச்சேன்டா எங்க அப்பா.
சரீரம் தமிழ்ல எழுதுங்க. தமிழ் மீடியம் தானே? இது
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
சப்போஸ் பால் வாங்கணும் அப்படின்னா வந்து பால் நான் மோஸ்ட்லி மில்க்லாம் சொல்ல மாட்டேன். சோ பால் பொதுவா பால் தானே வாங்கணும். பால் என்னென்ன வேணுமோ அதுட்டு வரிசையா எழுதிடுவேன் நான்.
அப்புறம்
நோ கமெண்ட்ஸ், சிம்பிள் வேஸ். ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
வீட்டுக்கு இப்ப ரீசெண்டா கூட என் கிளாக்ல பேட்டரி போச்சு. பேட்டரி டி அப்படின்னு எழுதி வச்சுட்டு நான் போயிட்டேன். நான் ஷார்ட்டா சுருக்கி புரியுதுல அவளுக்கு நான் டின்னு சொல்றது.
டி ஐ தானே டி.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
அயன்காரர்கிட்ட நான் வந்து ரிமைனிங் காசு நான் அன்னைக்கு வாங்க மறந்துட்டேன். சோ அதனால வரப்போ எங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரே அதனால வந்து அயன்காரர் அப்படிதான் போட்டேன். காரர் ரிமைனிங் அப்படின்னு போட்டா அவளுக்கு புரிஞ்சிரும் அது.
ஓ, அது ஒரு எண்ணு தானே இல்லையா?
இல்ல நான் புரிஞ்சா சரி.
புரிஞ்சா சரி, புரிஞ்சா சரி,
இப்ப நீங்க என்ன யோசனை இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு.
தங்கிலீஷ்ல வந்து கவிதை எழுதுறது.
தங்கிலீஷ்ல கவிதை எழுதுறீங்களா?
ஆமா சார். தமிழ்ல பாத்தீங்கன்னா ரா எங்க போடணும், சின்ன ரா வருமா பெரிய ரா வருமா அப்படின்றது தெரியாது. தங்கிலீஷ்லாம் ஈஸியா இருக்கும்.
இப்ப எல்லாம் ஞாபகத்துக்கு வந்துருச்சு.
ஒரு கவிதை எழுதுங்க தங்கிலீஷில் ஒரு கவிதை.
மழலை மொழியின் பாஷைகள் உன் குரலில் தரும் ஓசைகள் அடி எல்லாம் அழகுதான் அன்று உன்னால் விடியல்தான்.
இதை தமிழ் எழுதினா நீங்க வாசிப்பீங்க தானே?
பொறுமையா வாசிச்சிருப்பேன்.
நூத்துக்கணக்கான பஞ்சாயத்துல நான் தீர்ப்பு சொல்லியிருக்கேன். ஆனா இப்படி ஒரு கேவலமான பஞ்சாயத்தை நான் பார்த்ததும் இல்ல, கேட்டதும் இல்ல.
வேற எதெல்லாம் தங்கிலீஷ்ல எழுதுறீங்க?
எங்க அம்மா என்ன சின்ன வயசுல ஹிந்தி சேர்த்து விட்டாங்க. ஸோ எனக்கு சின்ன வயசுல இருந்து தமிழ்ல யோசிப்பேன், எழுத தெரியாது. கேர்ள் ஃப்ரெண்டுக்கு ஒரு இமெயில் எழுதும், லெட்டர் எழுதும் போது கூட அந்த ஃபீலிங் எல்லாமே எனக்கு தமிழ்ல தெரியும். ஆனா தமிழ் வார்த்தையில எழுத தெரியாது.
ஏன் உனக்கு அதுல ஏதாச்சும் பிரச்சனையா?
அந்த தமிழே எப்படி இங்கிலீஷ்ல எழுதுவேன்.
வாங்க எழுதுங்க. காதல் கவிதை எழுதுங்கன்னா இப்போ ஒரு கடிதம் அந்த பொண்ணுக்கு எழுதியிருக்காப்ல.
இன்னைக்கு என்ன ஆனாலும் சரிடா, ஷாலினி கிட்ட என் மனசை ஓபன் பண்ணிடுறேன்.
நீங்க அது படிங்க.
என் காதலி எப்படி இருக்க?
எப்படி இருக்க? காதல் தான் கவுந்துச்சுன்னு பார்த்தா அதை பத்தி எழுதுன கடிதமே கவுந்துருச்சே. ஒருவேளை நீங்க தமிழ்லே எழுதி அதை ஒரு பொயட்டிக்கா சொல்லியிருந்தோம்னா அந்த காதல் கைகூடி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இது புரியுது, நடக்கல.
நடக்கல.
உங்க லைஃப்ல எவ்வளவு ப்ராப்ளம் பாருங்க. ஹிந்தி படிச்சிருக்கீங்க, ஆனா அர்த்தம் தெரியாது. தமிழ்ல சிந்திப்பீங்க, ஆனா எழுத தெரியாது. இங்கிலீஷ் படிச்சிருக்கீங்க, ஆனா அந்த எழுத்தை வச்சு தமிழை தான் எழுதுவீங்க.
பியர் ப்ரெஷர், அதாவது எனக்கு வந்து தமிழும் இங்கிலீஷும் ஈக்குவலி சரளமா வரும். ஆனா நான் ஒருத்தவங்க கிட்ட பேசுறப்போ முழுசா தமிழ்ல எழுதி அனுப்புனாலும் அவங்க என்ன தப்பா நினைப்பாங்க.
அந்த பரதேசி மட்டும் என் கையில கிடைச்சான்.
யாரு?
எல்லாருமே தான். ஸ்டேட்டஸ் வைக்கிறப்போ இந்த வா இன் அந்த மாதிரி தமிழ் எழுத்து வச்சு வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், பூமர்னு ரிப்ளை பண்ணுவாங்க.
Boomer, boomer uncle. Yes, come on come on uncle.
யாரு?
ஃப்ரெண்ட்ஸ்.
மாறாக ஏன் தமிழை இங்கிலீஷ்ல டைப் பண்றீங்கங்கறதா எனக்கு புரியல.
ஏன்னா அதுதான்
இது நீ அது பூமர்னா இது மக்கு இல்லையா?
ஏ, இந்த மாதிரி கொடுமை எங்க பாத்தியா?
இது எப்படி பூமர்னு ஜெனரலைஸ் பண்ண பாக்குறீங்கன்னு புரியல. ஒரு ஆளுமையான அல்லது ஒரு நல்லா படித்த பெண் தமிழ்ல ஒரு வார்த்தையை சொல்றப்போ அது இன்னும் கம்பீரமா தானே இருக்கும்.
சும்மா கானேத்ராமன.
யாருகிட்ட பேசிட்டு இருக்கேனோ அந்த தரப்புல அவங்கள பொறுத்து தான். இப்ப என் பொண்ணுக்கு நான் வச்சிருக்க பேரு இயல், தூய தமிழ் பேர். இதெல்லாம் நான் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேன்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
நல்ல தமிழ் தெரியும், நன்கு ஆங்கிலமும் தெரியும். ஒண்ணு ஆங்கிலத்துல போங்க, இல்ல தமிழ் அழகா நீங்க வந்து அதை செய்யலாம்.
சொன்னேன்.
அவங்க தங்கிலீஷ்ல பேசுறாங்களா, தங்கிலீஷ்ல டைப் பண்ணி எனக்கு அனுப்புறாங்களா, நான் தங்கிலீஷ்ல தான் ரிப்ளை பண்ணுவேன். அவங்க தமிழ்ல பேசுறாங்களா, நான் தமிழ்ல பேசி அனுப்புவேன். இங்கிலீஷ்ல பேசுறாங்களா, இங்கிலீஷ்ல பேசி அனுப்புவேன்.
Okay, you are people pleaser, so odd and அவுட்டா இருக்க விரும்பல.
அதானடா? அதேதான்.
தங்கிலீஷ்ல அனுப்புறாங்க, சோ நீங்களும் தங்கிலீஷ்ல அனுப்புறீங்க.
Exactly.
உங்களை மாதிரி பிள்ளைங்க இந்த கன்ஃபியூஷனுக்கு வந்துடாதீங்க. அது ஒரு பூமரா நம்மள நினைப்பாங்கங்கிற கன்ஃபியூஷனுக்கு வர வேண்டாம்னு சொல்றேன். காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க, இதை எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணுவீங்க?
பீகாக் நினைத்தது வான்கோழி தன்னை அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதிடுவேன் சார்.
எல்லாத்துலயும் ஸ்கேமு.
பரதேசி பயலுக.
விஜய் டிவில ஜாக்கி சான் படம் போடுவாங்க, பாத்திருக்கியா இல்லையா? அதுல கூட இப்படி பண்ணது இல்லடா.
அடேங்கப்பா, தம்பி எதை எதோட கோக்குறான்.
மொழினா என்ன சார் சொல்லுங்க? மொழினா என்ன?
மொழினா கண்டிப்பா வந்து ஒரு ஃபாண்ட் இருக்கணும். எழுத, படிக்க, பேச.
இல்ல ஃபாண்ட் இல்ல, ஸ்கிரிப்ட் குழப்பிக்கிறீங்க, அதான் பிரச்சனை இப்போ.
என்ன பயல.
ஒரு ஸ்கிரிப்டை நீங்க ஃபாண்டா திங்க் பண்ணிட்டீங்கன்னாவே மொழியை ரொம்ப சாதாரண விஷயமா தானே பாப்பீங்க.
கரெக்ட்.
இது பேச்சு மொழி தான், பேச்சு வழக்குல இருக்கிற ஒரு மொழி, பேச்சு மொழி.
பேச்சு வழக்குல இருக்குன்னு வேணா சொல்லலாம்,
நீங்க
அதான் பிரச்சனை இப்போ.
பேச்சு மொழின்னு சொல்ல முடியாது. சோ இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா அதுவே ஒரு மொழியா மாறுறதுக்கு சான்ஸ் இருக்கிறப்ப நம்ம இதை என்கரேஜ் பண்றது கரெக்டா?
உலகத்தினுடைய பல மொழிகளுக்கு ஸ்கிரிப்ட் கிடையாது, லிபிகள் கிடையாது. இங்க லிபிகள் இருந்து லிபிகள் இல்லாமல் போன மொழிகள் நிறைய இருக்கு, அது தெரியுமா? அந்த கட்டத்தில் அது என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த மொழியே இல்லாம போச்சு. லிபி இல்லாதவர்கள் இன்னொரு மொழியினுடைய எழுத்தை பயன்படுத்தி தங்கள் வார்த்தைகளை பயன்படுத்திக்கிறாங்க. செல்வம் இருக்கே நம்மகிட்ட லிபி இருக்கே, லெட்டர்ஸ் இருக்கே, அப்புறம் ஏன் நம்ம போயிட்டு அப்படி எழுதணும்னு?
ஒத்துக்கிறேன், இதை விட இது பெருசுதான்.
அவங்க சொல்றதுல ஒரு விஷயம் நான் கண்டிப்பா ஒத்துக்கிறேன், அந்த அபாயம் இருக்கு, ஹானஸ்டா ஒத்துக்கணும்.
இந்த பக்கத்தில் யார் பேசியது உங்களுக்கு ஒப்புதல் இல்லை, கோவம் வந்துருச்சு.
கவிதையை தங்கிலீஷ்ல எழுதுறது வந்து ரொம்ப கோவப்படுத்துச்சுன்னு சொல்லலாம்.
அந்த எண்ணத்தை குழி தோண்டி புதைச்சிடுற.
இது எனக்கு ஈஸியா இருக்கு அப்படின்றதுனால நான் எழுதுனது தான்.
ஈஸி ஈஸின்னு சொன்னா கொஞ்சம் சோம்பேறித்தனம் தான் அதோடைய பேஸா.
டெபினெட்லி.
எல்லாரும் நடைமுறைக்கு இருக்கிற இப்போ நடந்துகிட்டு இருக்கிற தங்கிலீஷ் இருக்கு, என் கையில இருக்கு.
நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா கடையில் விற்கும் பண்டம் போல யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும்னு எல்லாத்தையும் யூசர் ஃப்ரெண்ட்லி கேட்டகரி கொண்டு போக முடியாது.
கேட்டுக்க.
தம்பி வந்து செந்தமிழ்ல இருக்கக்கூடிய பாடல்களுடைய எனக்கு முக்கியமான வார்த்தைகளை மட்டும் நான் வந்து இங்கிலீஷ்ல தங்கிலீஷ்ல எழுதிக்குவேன் அப்படின்னாரு.
அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
இது எங்க பிரச்சனையா ஆகுது அப்படின்னா, இப்ப சமீபமா ஒரு 2-3 வருஷமா செமஸ்டர் எக்ஸாம்ல அவங்க வந்து அப்படியே அதை தங்கிலீஷ்ல எழுதுறாங்க. 4 வார்த்தை இங்கிலீஷ்ல எழுதிட்டு அந்த 5வது வார்த்தை அவங்க தங்கிலீஷ்ல எழுதுறாங்க.
என்னடா கொடுமை, என்ன கொடுமை.
இல்ல அந்த சைடு நிறைய எல்லாருமே சுத்தி இருக்கிறவங்களுக்காக தங்கிலீஷ்ல எழுதுறோம், சுத்தி இருக்கிறவங்களுக்கு புரியறதுக்காக தங்கிலீஷ்ல எழுதுறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்களே வந்து எழுதும் போது டைப் பண்ணும்போது எனக்கு வந்து தங்கிலீஷ் ஈஸியா இருக்கு, தமிழ்ல டைப் பண்றது கஷ்டமா இருக்கு. இந்த ஸ்டாண்ட் கரெக்ட்னு எனக்கு தெரியல. ஃபர்ஸ்ட்
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
ரெண்டுமே ப்ராப்ளம் இருக்கு, ரெண்டு சைடுமே ப்ராப்ளம், ரெண்டுமே இருக்கு.
அப்ப ஒரு ஜெனரேஷனே தமிழ் படிக்க தெரியாத ஜெனரேஷன், அதனாலதான் நான் தங்கிலீஷ்ல எழுதுறேன் அப்படின்னு சொல்றீங்களா?
கிட்டத்தட்ட அந்த நிலைமையை நோக்கி தான் போயிட்டு இருக்கு.
வேண்டாம், நீ சொல்றதெல்லாம் உண்மையா? என்னைய கேனத்தனமா பேசிக்கிட்டு இருக்க?
பொதுவா எழுதுறதே குறைஞ்சிருச்சு சார், டைப்பிங் தான் ஜாஸ்தி இருக்கு.
மொழி வளம் இல்லைன்னா ஒரு தாட் ப்ராசஸே கிளியர் இருக்காதுல.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
Literally I don't have answer for this.
உங்களுக்கு சொல்ல உங்கள் உணர்வை கடத்த நல்ல மொழி ஆளுமை இருக்கணும்ல. அப்ப தங்கிலீஷ்னு போயிட்டீங்கன்னா உங்க மொழி ஆளுமை போயிரும்ல.
கரெக்ட் தான்.
அந்த எண்ணத்தை குழி தோண்டி புதைச்சிடுற.
தமிழ் ஃபுல்லா எழுது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்றனால அதை நான் வெறுத்துருவேனோ அப்படின்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
எனக்கு நல்லா வரும் வேண்டாம்.
தமிழ்ல எழுதுமா, ஃபுல்லா எழுதுமான்னு என்னைய ஃபோர்ஸ் பண்ணி திணிக்கிற மாதிரி இருக்கு எனக்கு தமிழ.
மொழி அறியாமையும் வரலாறு அறியாமையும் நீங்க சொல்வதற்கு காரணம்.
உஷாரா இருக்கணும், விழிப்பூடி இருங்கள்.
எனக்கு தங்கிலீஷ்னு ஒண்ணு இருக்கு, நான் ஈஸியா இருக்கு, நான் பயன்படுத்திக்கிறேன், which is easy, அதெல்லாமே ஓகே.
இல்ல,
நீ தமிழன் இல்லை, நீ தங்கிலீஷ்காரன்.
இப்ப என்னன்னா, ஒருத்தர் தமிழ் பற்ற பேசினாலே உடனே ஏன் நெருக்குறாங்கன்னு சொல்றீங்கன்னு. ஒரு நல்ல லாங்குவேஜ் நம்மளோடது, அதை ஏமா நீ தங்கிலீஷ்ல எழுதுறேங்கிறதே உங்களுக்கு நெருக்கடியா?
எந்த பயனும் இல்ல.
நான் தங்கிலீஷ்ல எழுதுறதுனால என்ன பிரச்சனை?
தமிழ் பத்தின தன்னோட கன்சர்ன் ஒருத்தர் ரைஸ் பண்ணாலே அது உங்களை நெருக்குதலுக்கு உட்படுத்துதல்னு சொல்றீங்க. ஏன் அது உங்களை அவ்வளவு பயமுறுத்துது?
ஒரு ஈஸியா ஒரு ஆப்ஷன் இருக்கும்போது
நான் இப்படி சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பேன், ஆனா கோவம் தான் மட்டும்.
பாய்.